வணக்கம். கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் அதிலிருந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் மட்டும் இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோவுக்கு செல்லலாம். முதல் வினா, ஆங்கில சொல்லுக்கு சரியான தமிழ் சொல்லை அறிதல். ஆப் என்ற ஆங்கில சொல்லுக்கு சரியான தமிழ் சொல் செயலி. ஆங்கில சொல்லுக்கு சரியான தமிழ் சொல்லை அறிதல். இரண்டாவது வினா, டச் ஸ்கிரீன் என்ற ஆங்கில சொல்லுக்கு சரியான தமிழ் சொல் தொடுதிரை. ஆங்கில சொல்லுக்கு சரியான தமிழ் சொல்லை அறிதல். வாட்ஸ்அப் என்ற ஆங்கில சொல்லுக்கு சரியான தமிழ் சொல் புலனம். அடுத்த வினா, விடை வகையை கண்டறிக. இப்பக்கத்தில் உள்ளது சுற்று விடை. அடுத்த வினா, விடைகளை தெரிவு தெரிவு செய். ஜெயகாந்தன் சிறுகதைகள் இருக்கிறதா என்று நூலகரிடம் வினாவும் போது சுஜாதாவின் சிறுகதைகள் இருக்கிறது என்று நூலகர் கூறுவது இனமொழி விடை. அலுவல் சார்ந்த சொற்கள் சரியான விடையை தேர்ந்தெடுக்க. ட்ரெஷரி கருவூலம். அடுத்தது சரியான இணையை தேர்ந்தெடு. அலுவல் சார்ந்த சொற்கள் கேபினெட் அமைச்சரவை. அலுவல் சார்ந்த சொற்கள் கலைச்சொல்ல கலைச்சொல் அறிதல். நாட்டிக்கல் மைல் என்ற சொல்லுக்கு இணையான கலைச்சொல் தேர்க. கடல் மைல். உவமையை விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்தல். உடலும் உயிரும் போல. மனமொன்றிய துணை. அடுத்த வினா, உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்தல். சரியான இணையை தேர்ந்தெடு. மடை திறந்த வெள்ளம் போல் தடையின்றி மிகுதியாக. அடுத்தது எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. கடிதம் கவிதாவால் படிக்கப்பட்டது. செயற்பாட்டு வினை. எவ்வகை வாக்கியம் என கண்டு கண்டெழுதுதல். பிறவென வாக்கியத்தை தேர்ந்தெடுக. பள்ளிக்கு புத்தகங்களை வருவித்தார். தனிவினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க. அவன் திருந்தினான். விடைக்கேற்ற வினாமைக்க. பொழுது பெரும்பொழுது சிறுபொழுது என இரு வகைப்படும். விடை பொழுது எத்தனை வகைப்படும்? விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். நமது வீட்டிற்கு வந்தவரை உபசரிக்கும் முறையை நாட்டுப்புற பாடல் கூறுகிறது. நமது வீட்டுக்கு வந்தவரை உபசரிக்கும் முறையை எந்த பாடல் கூறுகிறது? அடுத்தது விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். காணும் பொங்கல் அன்று உற்றார் உறவினர் மற்றும் நண்பர்கள் வீட்டிற்கு சென்று அவர்களை கண்டு மகிழ்வர். விடை காணும் பொங்கல் அன்று உற்றார் உறவினர் மற்றும் நண்பர்கள் வீட்டுக்கு சென்று என்ன செய்வர்? இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். களைதல் களைத்தல், அழித்தல் சோர்தல் இதனுடைய விடை.
அடுத்தது இருவின் இருவினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். பணித்து பணிந்து. தலைவர் தொண்டர்களை வேலை செய்ய பணிந்தார். தொண்டர்கள் தலைவருக்கு பணிந்தனர். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். வெப்பத்தை தாங்கும் அளவுக்கு இன்றைய சூழலில் கவசங்கள் இல்லை. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். மொழிபெயர்ப்பை கல்வியாக ஆக்குவதன் மூலம் அனைத்துலக அறிவையும் நாம் எளிதாக பெற முடியும். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. பட்டு, பாட்டு, பிட்டு, பீர்க்கம். அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. புலி, பூனை, பெட்டி, பேரன். அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். மையல், மவல், மேடு, மெல்ல, மொட்டு, மோர். இதற்கான விடை மெல்ல, மேடு, மையல், மொட்டு, மோர், மவ்வல். வேர்ச்சொல்லியும் வினையாளனின் பெயரும் காண்க. உணர், உணர்ந்தோர். வேர்ச்சொல்லின் தொழில் பெயர் காண்க. முளை, முளைத்தல். வேர்ச்சொல்லின் எதிர்மறை தொழில் பெயரை காண்க. உரை, உரையாமை. கொடுத்தோர் வேர்ச்சொல்லை கண்டறி. கொடு. போவாள் வேர்ச்சொல்லை கண்டறி. போ. நடப்பேன் வேர்ச்சொல்லை கண்டறி. நட. சொல்லுதல் என்பதன் தவறான பொருளை தேர்ந்தெடுக. துய்த்தல். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். மாதங்கம், வாரணம், களிறு என்ற சொற்கள் தரும் ஒரே பொருளை தேர்க. யானை. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான சொல்லை தேர்ந்தெடு. தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான தொல்லை சொல்லை தேர்ந்தெடு. வீட்டுக்கு டேஷ் அடித்தான். வீட்டுக்கு வெள்ளை அடித்தான். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிக. லிட்ரேச்சர் ஆங் இலக்கியம். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. காஸ்மிக் ரேஸ் விண்வெளி கதிர்கள். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல். கம்யூனிசம் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல் பொது உடைமை. பிழை திருத்தம். சந்திப்பிழையற்ற வாக்கியத்தை கண்டறிக. விடை ஏ. காலத்தை ஆராய்ந்து அறிந்து கொண்டால் நிகழ்காலத்தை செம்மைப்படுத்திக் கொள்ளலாம். ஒலி மரபு சொல்லை கண்டறிக. கூகை குழறும். மரபு பிழைகளை ஒலி மரபு. குணுகும் என்ற ஒலி மரபு சொல்லுக்கு உரிய பறவை எது? புறா. பொருந்தா சொல்லை கண்டறிதல். சொல்லின் பொருளறிந்து பொருந்தா சொல்லை கண்டறிந்து எழுதுக. நச்சரவம். பொருந்தா சொல்லை கண்டறிக. வல்லினம். பொருந்தா சொல்லை கண்டறிக. இலங்கை.
கீழ்கண்டவற்றுள் சிறுவன் எதிர்பாலினத்தை குறிக்கும் சொல் எது? சிறுமி. தோழி எதிர்பாலினம் குறிக்கும் சொல் தோழன். எதிர்ச்சொல் கண்டறிக. மேலவர், கீழவர். பிரித்தெழுதுக. மாசு, மாசற, மாசு ப்ளஸ் அற. அடுத்து சேர்த்தெழுதுக. தம் ப்ளஸ் உயிர் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் தம் உயிர். சேர்த்தெழுதுக. அடிக்கும் ப்ளஸ் அலை என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் அடிக்கும் அலை. நான் சில வினாக்களை அப்படியே படிச்சுன்னே போயிடுறேன். உங்களுக்கு வேணும்னா வீடியோவை நிறுத்தி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை படிச்சுட்டு மறுபடியும் அடுத்த வினாவுக்கு போங்க, பாஸ் பண்ணி பாருங்கள். அடுத்தது பத்திலிருந்து வினாவிற்கு சரியான விடையை தேர்ந்தெடுக்க. கப்பல் பல்வேறு வகையான உறுப்புகளை உடையது. எறா, பருமல், வங்கு, கூம்பு, பாய்மரம், சுக்கான், நங்கூரம் போன்றவை கப்பலின் உறுப்புகள் சிலவாகும். கப்பலின் முதன்மையான உறுப்பாகிய அடிமரம் எறா எனப்படும். குறுக்கு மரத்தை பருமன் என்பர். கப்பலை செலுத்துவதற்கும் உரிய திசையில் திருப்புவதற்கும் பயன்படும் முதன்மையான கருவி சுக்கான் எனப்படும். கப்பலை நிலையாக ஓரிடத்தில் நிறுத்தி வைக்க உதவும் உறுப்பு நங்கூரமாகும். சமுக்கு எனும் ஒரு கருவியையும் கப்பலில் பயன்படுத்தினர் என்று கப்பல் சாத்திரம் என்னும் நூல் குறிப்பிடுகிறது. வாங்க இப்போ விடைக்கு போகலாம். இந்த பேரா முழு முழுமையாக படிச்சிடணும். இதிலிருந்து தான் நமக்கு வினாக்கள் கேட்குறாங்க. சில வினாக்கள் கேட்பாங்க, பாருங்கள். கப்பலின் முதன்மையான உறுப்பாகிய அடிமரத்தின் பெயர் தேர்க. எறா. கப்பலை செலுத்துவதற்கும் உரிய திசையில் திருப்புவதற்கும் பயன்படும் முதன்மையான கருவியை தேர்க. சுக்கான். கப்பலை நிலையாக ஓரிடத்தில் நிறுத்தி வைக்க உதவும் உறுப்பு நங்கூரம். கப்பலின் குறுக்கு மரத்தின் பெயர் பருமல். கப்பல்களில் பயன்படுத்தப்படும் ஒரு கருவியாக கப்பல் சாஸ்திரம் குறிப்பிடும் குறிப்பிடுவது சமுக்கு. அடுத்தது ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? ஏனையோர் புறமுதுகு காட்டி ஓடி பிழைத்தனர். சொல்லையும் பொருளையும் பொறுத்துக. வன்மை, ஈகை, மேதை, அறிவு நுட்பம், புரை, குற்றம், மெய், உடல். அடுத்தது ஒரு பொறுத்துக. சொல் பொருள் பொறுத்துக. முகில், மேகம், காலன், யமன், மெத்த, மிகவும், சேகரம், கூட்டம். அடுத்து ஒரு பொறுத்துக. சொல் பொருள் பொறுத்துக. பொருள் பொருள் நம்ம தெரிஞ்சதை பொறுத்திடலாம். பொலம், அழகு, கல், மலை, மல்லல், வளம், செரு, வயல்.
அடுத்த வினா சொல் பொருள்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஈரம் இரக்கம், நாணம் வெட்கம், முழவு இசைக்கருவி, செஞ்சொல் திருந்திய சொல். பிழை திருத்தம். ஒரு ஓர் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடரை தேர்ந்தெடுக்க. ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள். பிழை திருத்தம். ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடரை தேர்ந்தெடுக்க. ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது. பிழை திருத்துதல். சரியான பதிலை தேர்ந்தெடு. ஓர் உயிர் சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. அணி என்னும் சொல்லுக்கு அழகு என்பது பொருள். சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. தமிழர்களின் பண்பாடு கூறுகளில் விருந்தோம்பல் முதன்மையானதாகும். சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். அடுத்து ஒருமைப்பன்மை பிழையற்ற தொடர் இது. இது பழமன்று, இவைகள் பழங்கள் அல்ல. பொருத்தமான பொருளை தேர்வு செய்து எழுதுக. குளவி குழவி ஒரு வகை பூச்சி, குழவினா குழந்தை. பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. நல்கினால் கொடுத்தால். பின்வரும் மரபுத்தொடரை இணையான பொருளோடு பொருத்துக. கண்ணை மூடிக்கொண்டு ஆராய்ந்து பாராமல். கலைச்சொற்களை பொருத்துக. மைத் தொன்மம், ஆஸ்தட்டிக்ஸ் அழகியல், டெர்மினாலஜி கலைச்சொல், ஆர்டிஃபிகேட்ஸ் கலைப்படைப்புகள். கலைச்சொற்களை அறிதல். சரியான இணையை கண்டறிக. ரெனைசன்ஸ் அப்படின்னா மறுமலர்ச்சி. அடுத்தது கலைச்சொற்களை அறிதல். தவறான இணையை கண்டறிக. சிக்கன் சூப் காய்கறி வடிச்சாறு. கூற்று காரணம் சரியா தவறா? கூற்று செப்பலோசை வெண்பாவிற்குரியது. திருக்குறளும் நாலடியாரும் வெண்பாவில் அமைந்துள்ளன. காரணம் இருவர் உரையாடுவது போன்ற ஓசை செப்பலோசை. இதில் கூற்று சரி, காரணம் சரி. அடுத்த வினா எழுபத்தி மூணு. கூற்று காரணம் சரியா தவறா? கூற்று ஒரு எழுத்தை பொருள் தரும் சொல்லாக அமைவதை ஓரெழுத்து ஒரு மொழி என்பர். காரணம் மீ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழி மேகம் என்று பொருள் தரும். இதில் கூற்று சரி, காரணம் தவறு. எழுபத்தி நாலாவது கூற்று காரணம் சரியா தவறா? கூற்று சிறு சிறு உறுப்புகளை பிரிக்கும் வகையில் அமை அமையும் சொற்களை பகுபதங்கள் என்பர். காரணம் பகுபத உறுப்புகள் ஐந்து வகைப்படும். இதில் கூற்று சரி, காரணம் தவறு.
நீங்கள் சொல்லுங்கள் கமெண்டில், பகுபத உறுப்புகள் எத்தனை வகைப்படும்? உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் நம்ம வீடியோ கீழே கமெண்டில் சொல்லுங்கள், பகுபத உறுப்புகள் எத்தனை வகைப்படும். அடுத்தது குறில் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு சரியானதை கண்டறிக. சுடு சூடு, சுடுதல் தீக்காயம். சுடுனா சுடுதல், சூடுனா தீக்காயம். குறில் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு தருக. தொடு தோடு, தொடுனா தொட்டு பார்த்தல், தோடுனா அணிகலன். இரு பொருள் தருக. அணி, அணினா அழகு, அணிகலன். இருபொருள் தருக. திங்கள், மாதம், சந்திரன். இருபொருள் தருக. தாரணி, தாரணினா வையம், உலகம், இரண்டு பொருள்கள். பொருத்தமான காலம் அமைத்தல். அப்துல் கலாம் அவர்கள் இந்தியாவில் உயரிய விருதான பாரத ரத்னா விருது பெற்றவர். இது இறந்த காலம். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. கொதி, சோறு டேஷ் வந்தது, சோறு கொதி வந்தது. சரியான இணைப்புச் சொல்லை தேர்ந்தெடு. எலி வலை டேஷ் தனி வலை வேண்டும். எலி வலை ஆனாலும் தனி வலை வேண்டும். சரியான இணைப்புச் சொல்லை கண்டறிக. நீ படிக்கலைன்னா ஊரில் யாரும் மதிக்க மாட்டாங்க டேஷ். நீ பள்ளிக்கூடம் போய் நல்லா படிச்சுக்கோ. விடை அதனால். நீ படிக்கலைன்னா ஊரில் யாரும் மதிக்க மாட்டாங்க, அதனால் நீ பள்ளிக்கூடம் போய் நல்லா படிச்சுக்கோ. அடுத்து சரியான இணைப்புச் சொல்லால் நிரப்புக. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம் டேஷ். மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. விடை ஏனெனில். அதிக அளவு மரங்களை வளர்ப்போம், ஏனெனில் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. அடுத்தது சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. டேஷ் சொற்களை பேச வேண்டும். விடை எப்படி. எப்படி சொற்களை பேச வேண்டும்? சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. கண்டிப்பாக வழிவிட வேண்டிய வாகனங்கள் டேஷ். விடை யாவை. கண்டிப்பாக வழிவிட வேண்டிய வாகனங்கள் யாவை? சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. மனித மனம் கலங்க காரணமாக அமைவது டேஷ். விடை யாது. மனித மனம் கலங்க காரணமாக அமைவது யாது? சரியான காலத்தை தேர்ந்தெடு. அங்கு வருவீர்கள், எதிர்காலம். அடுத்தது எண்பத்து ஒன்பதாவது வினா. பொருத்தமான காலம் அமைத்தல். பார்த்திபனும் பாரதியும் பள்ளியை அடைந்தனர். இது இறந்த காலம். பின்வருவனவற்றுள் பேச்சு வழக்கு அல்லாத தொடரை கண்டறிக. உழவர்கள் வயலில் இறங்கினார்கள். உழவர்கள் வயலில் இறங்கினார்கள். சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல். பாரதிதாசனின் சிறந்த படைப்பு குடும்ப டேஷ். விடை விளக்கு. பாரதிதாசன் சிறந்த படைப்பு குடும்ப விளக்கு. பின்வருவற்றுள் பேச்சு வழக்கு அல்லாத தொடரை கண்டறிக. சரியாக சொன்னாய்.
பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு. சரியானதை கண்டறிக. அவன் தலையணையில் படுத்தான். அவன் தலையணையில் படுத்தான். பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு கண்டறிக. சரியானதை கண்டறிக. வவ்வா விளக்கு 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 விளக்கு. சரியான நிறுத்தக்குறிகள் உடைய விடையை கண்டறிக. இப்படியும் நடக்குமா என்ன? விடை ஆன்சர் ஏ. நிறு சரியான நிறுத்தக்குறிகள் உடைய விடையை கண்டறிக. யார் நீ என கேட்டான் கணியன். நிறுத்தக்குறிகளை அறிதல். தம்பி கொஞ்சம் குடிக்க தண்ணி கிடைக்குமா? தம்பி கொஞ்சம் குடிக்க தண்ணி கிடைக்குமா? B answer. ஊர் பெயர்களின் மருவு எழுதுக. மயிலாப்பூர் மயிலை. ஊர் பெயர்களின் மருவை கண்டறிக. மன்னார்குடி மன்னை. ஊர் பெயர்களின் மருவை கண்டறிக. நாகப்பட்டினம் நாகை. நாகப்பட்டினம் நாகை, மன்னார்குடினா மன்னை. அடுத்து ஜிகே வந்திருக்கு பாருங்கள், நூறு வினாக்கள். இது உங்களுக்கு குரூப் ஃபோருக்கு, குரூப் டூக்கு, திருப்பதி பயிற்சிக்கு உதவும்னு நினைக்கிறேன். புதிய சிலபஸ் படி எடுக்கப்பட்டிருக்காங்க.